இந்த வீடியோல ஒரு குட்டி கதை கேட்க போறோம். வாழ்க்கையை பார்க்கும் பார்வை அப்படிங்கிற ஒரு அருமையான சிறுகதை. இது மாதிரியான நல்ல நல்ல கதைகளை நம்ம சேனல்ல கேட்கணும் அப்படின்னா நம்ம BR Walks and Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு கீழேயே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்த உடனே அந்த கதைகள் எல்லாமே நீங்க கேட்கலாம். உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகேவா? வாழ்க்கையை பார்க்கும் பார்வை, படித்ததில் பிடித்த கதை. காலை பொழுது மென்மையாக விடிந்தது. கிராமத்தின் அமைதியான சூழலில் பறவைகளின் கீச்சிடும் ஒலியும் தூரத்தில் கோவில் மணியின் நாதமும் கலந்து மனதுக்கு இதமாக இருந்தது. ஆனால் கந்தசாமி ஆசிரியரின் இல்லத்தில் மட்டும் ஒரு அமைதியான துக்கம் நிலவியது. அவரது அறையில் பழைய மரமேஜையில் ஒரு திறந்த டைரி இருந்தது. கந்தசாமி தன் 60 வயதை கடந்து ஓய்வு பெற்ற ஆசிரியராக தன் கையில் பேனாவுடன் அங்கே அமர்ந்திருந்தார். அவர் முகத்தில் ஒரு ஆழ்ந்த சோகம் தெரிந்தது. அவர் கைகள் நடுங்க டைரியில் தன் மனதின் வலியை எழுதத் தொடங்கினார். கந்தசாமியின் டைரி. சென்ற வருடம் என் வாழ்க்கையில் ஒரு மறக்க முடியாத ஆனால் வலி நிறைந்த ஆண்டாக இருந்தது. ஒரு மேஜர் அறுவை சிகிச்சை. மருத்துவமனையில் வார கணக்கில் படுக்கையில் இருக்க வேண்டியிருந்தது. உடல் வலியும் மன அழுத்தமும் என்னை மிகவும் வாட்டியது. அதே வருடம் என் 60 வயது பிறந்த நாள். ஆனால் மகிழ்ச்சிக்கு இடமின்றி பள்ளியில் இருந்து ஓய்வு பெற்றேன். 30 வருடங்கள் மாணவர்களுக்கு பாடம் கற்பித்து அவர்களின் வாழ்க்கையை வடிவமைத்த நான் இப்போது மிகவும் வெறுமையை உணர்கிறேன். அதே வருடம் என் அன்பு தந்தை 95 வயதில் இறைவனடி சேர்ந்தார். அவரது மறைவு என் இதயத்தில் ஒரு பெரிய காயத்தை விட்டுச் சென்றது. அதே வருடம் என் ஒரே மகன் அரவிந்த் ஒரு பயங்கரமான கார் விபத்தில் சிக்கினான். தேர்வு எழுத முடியாமல் மருத்துவமனையில் பல நாட்கள் இருந்தான். காரும் முற்றிலும் சேதமானது. என்ன ஒரு கொடூரமான வருடம்! எதற்காக இத்தனை துயரங்கள்? கந்தசாமி டைரியை எழுதி முடித்து பேனாவை மேஜையில் வைத்தார். அவர் கண்களில் ஒரு துளி கண்ணீர் மின்னியது. அவர் மனம் சென்ற வருடத்தின் துயரங்களை மீண்டும் மீண்டும் நினைத்து வாடியது. அவர் அறையின் ஜன்னல் வழியாக வெளியே தோட்டத்தில் பூத்திருந்த மல்லிகை பூக்களை பார்த்தார். ஆனால் அதன் அழகு கூட அவர் மனதை ஆற்றவில்லை. அப்போது அவரது மனைவி சாவித்ரி அறைக்குள் நுழைந்தார். கையில் ஒரு குவளை தேநீருடன் வந்தவர் கந்தசாமியின் முகத்தில் தெரிந்த சோகத்தை உடனடியாக உணர்ந்து கொண்டார். மெதுவாக மேஜையை நெருங்கி கந்தசாமி எழுதிய டைரியை பார்த்தார். அவர் எழுதிய வரிகளை படித்தவுடன் சாவித்திரியின் முகத்தில் ஒரு மென்மையான புன்னகை தோன்றியது. அவர் மெதுவாக வெளியே சென்று ஒரு புதிய காகிதத்தை எடுத்து அதில் தன் மனதில் தோன்றிய எண்ணங்களை எழுதினார்.
சாவித்ரி மீண்டும் அறைக்குள் வந்து கந்தசாமியின் டைரிக்கு அருகில் தான் எழுதி வந்த காகிதத்தை வைத்தார். கந்தசாமி ஆர்வமின்றி அதை எடுத்து படித்தார். அந்த வார்த்தைகள் அவரது மனதில் ஒரு புதிய ஒளியை ஏற்றின. சாவித்ரியின் காகித குறிப்பு. சென்ற வருடம் ஒரு மேஜர் அறுவை சிகிச்சை உங்களுக்கு நடந்தது. ஆனால் அது உங்களை நீண்ட நாள் பிரச்சனையில் இருந்து விடுவித்தது. இப்போது நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறீர்கள். உங்கள் 60 வயது பிறந்த நாள் உங்களை பள்ளி வேலையில் இருந்து ஓய்வு பெற வைத்தது. இனி அந்த நேரத்தை படிப்பதற்கும் எழுதுவதற்கும் தங்கள் கனவுகளை நனவாக்குவதற்கும் செலவிடலாம். உங்கள் தந்தை 95 வயதில் தன் வாழ்க்கையை முழுமையாக வாழ்ந்து அமைதியாக இறைவனிடம் சென்றார். அவரது ஆத்மா இப்போது அமைதியில் இருக்கிறது. நம் மகன் அரவிந்த் ஒரு பயங்கரமான விபத்திலிருந்து கடவுளின் கருணையால் உயிர் பிழைத்தான். கார் சேதமானாலும் அவன் எந்த குறையும் இல்லாமல் மீண்டு வந்தான். சென்ற வருடம் நமக்கு நல்ல வருடம்தான். கடவுள் நம் மீது தன் அருளை பொழிந்தார். கந்தசாமி அந்த குறிப்பை மீண்டும் மீண்டும் படித்தார். அவர் மனதில் ஒரு புதிய தெளிவு பிறந்தது. சாவித்ரி அவர் அருகில் அமர்ந்து அவரது கையை மென்மையாக பற்றினார். வாழ்க்கையை எப்படி பார்க்கிறோம் என்பதில்தான் எல்லாம் இருக்கிறது. ஒவ்வொரு சம்பவத்திலும் ஒரு நல்ல பக்கம் இருக்கிறது. நாம் அதை தேடினால் வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறுமே என்று கூறினார். கந்தசாமி மெதுவாக புன்னகைத்தார். அவர் மனதில் இருந்த பாரம் சற்று இறங்கியது. அவர் ஜன்னலுக்கு வெளியே பார்த்தார். மல்லிகை பூக்கள் இப்போது அவருக்கு மிகவும் அழகாக தெரிந்தன. அதனுடைய வாசனை அவர் நாசியை துளைத்தது. அவர் தன் டைரியை மீண்டும் திறந்து ஒரு புதிய பக்கத்தில் எழுதத் தொடங்கினார். கந்தசாமியின் டைரி தொடர்ச்சி. இன்று சாவித்திரியின் வார்த்தைகள் என் மனதை மாற்றின. வாழ்க்கையை பார்க்கும் பார்வையை மாற்றினால் எல்லாமே மாறும். இனி ஒவ்வொரு நாளையும் நம்பிக்கையுடனும் மகிழ்ச்சியுடனும் வாழப்போகிறேன். கடவுளுக்கு நன்றி. அந்த அறையில் இப்போது ஒரு புதிய உற்சாகம் நிலவியது. கந்தசாமியும் சாவித்திரியும் ஒருவரை ஒருவர் பார்த்து புன்னகைத்தனர். வெளியே மாலை பொழுது மெதுவாக அமைதியாக இறங்கியது. அவர்களின் இல்லத்தில் மீண்டும் ஒரு புதிய நம்பிக்கையின் ஒளி பரவியது. சிறுகதை முற்றும். எதையுமே நாம ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் ஆஃப் வியூல தான் பார்க்கணும். நெகட்டிவா திங்க் பண்ண ஆரம்பிச்சா எல்லா விஷயமுமே நமக்கு நெகட்டிவா தெரியும். அதனுடைய மறுபக்கம்னு ஒண்ணு இருக்கு. ஒரு நெகட்டிவான, உண்மையான ஒரு நெகட்டிவான ஒரு விஷயமா இருந்தா கூட அதனுடைய மறுபக்கம்னு இருக்கு. நாணயத்தினுடைய மறுபக்கம் மாதிரி கண்டிப்பா அதனுடைய பாசிட்டிவ் பக்கமாக இருக்கும். அப்ப எதையுமே ஒரு பாசிட்டிவ் கண்ணோட்டத்துல பாக்குறப்போ நெகட்டிவ் கூட நமக்கு பாசிட்டிவா, மைனஸ் கூட பிளஸ்ஸா தெரியும் அப்படின்னு எப்பவுமே சொல்லுவாங்க மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸ் எல்லாம். அந்த ஒரு பாயிண்ட்டை அடிப்படையா இந்த கதையை அற்புதமா எழுதியிருக்காங்க. எழுத்தாளருக்கு நன்றி.